கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கடக ராசிபலன் மார்ச் 8, 2025. இன்று கடக ராசிக்காரர்களுக்கு சமூக பணிகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். கூட்டாளிகளுடன் நட்புறவாக நடந்து கொள்வது நல்லது. எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் அதை பற்றிய கவலை தேவையில்லை. பயனற்ற பேச்சுக்களை குறைத்து வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கால்நடை மற்றும் விவசாய தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கவும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு திருப்தி ஏற்படும். தெளிவான சிந்தனைகள் உண்டாகும் நாள். 1. சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள். நீங்கள் அரசியல், சமூக அமைப்புகள், தொண்டு நிறுவனம், கல்வித்துறை போன்றவைகளில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் அறிமுகங்களை அதிகரிக்கும். உங்கள் சிந்தனைகளை மற்றவர்களிடம் தெளிவாக எடுத்துச் செல்லலாம். உங்கள் உதவிகளை பாராட்டும் நபர்கள் உண்டாகுவார்கள். 2. கூட்டாளிகளிடம் கனிவு வேண்டும். வியாபாரத்தில் அல்லது வேலையிடத்தில் இணைந்து செயல்படுபவர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். சிலர் உங்கள் செயல்களுக்கு எதிராக இருக்கலாம், ஆனால் அவர்களை அமைதியாக சமாளிக்கவும். வெற்றியை தனியாக அடைய முடியாது, அதனால் மற்றவர்களை மதிக்கவும். தகவல்களை மறைக்காமல் வெளிப்படையாக பேசுங்கள். 3. எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் உடனடியாக கிடைக்காது, ஆனால் பொறுமையாக இருங்கள். அவசரப்பட்டு வேறு வழிகளை தேட வேண்டாம். அனுகூலமான தருணம் வரும். நல்ல பொறுமையுடன் செயல்பட்டால் நீங்கள் நினைத்ததை விட சிறப்பாக முடியும். நம்பிக்கையுடன் இருந்தால் உதவிகள் காலதாமதமாக கிடைத்தாலும் பயனளிக்கும். 4. பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். உங்கள் நேரத்தை வீணாகச் செலவழிக்க வேண்டாம். பேச்சுகளின் போது கூடுதல் கவனமாக இருங்கள். யார் கேட்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். குற்றச்சாட்டுகள், வதந்திகள், வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உங்கள் செயல்களால் மட்டுமே உண்மையை நிரூபிக்க முடியும். 5. கால்நடை சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். மாடுகள், கோழிகள், ஆடுகள், மீன் வளர்ப்பு போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். விலங்குகளின் ஆரோக்கியத்தையும் உணவையும் சரியாக பராமரிக்க வேண்டும். சிலர் இந்த துறையில் முதலீடு செய்யலாம், ஆனால் ஆராய்ச்சி செய்து செய்யுங்கள்.
விவசாயத்தில் சில அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் அவை முடிவில் நல்ல பலன் தரும். 6. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படுத்தும். நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் உங்களை ஆதரிப்பார்கள். தயவுசெய்து உங்கள் கடமைகளை சரியாக செய்யவும், அவர்கள் நம்பிக்கையை கைவிடாதீர்கள். உயர் அதிகாரிகள் சில நல்ல அறிவுரைகளை வழங்கலாம், அதை பின்பற்றுங்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள், அது உங்களுக்கான எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். 7. தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். இன்று நீங்கள் எதை செய்யலாம், எதை தவிர்க்கலாம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்குள் ஒரு புதிய உற்சாகம் ஏற்படும். தயாராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். புதிய யோசனைகள் மற்றும் திட்டங்கள் தோன்றும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சாதகமான நாள், நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பூசம் தாமதம் உண்டாகும், பொறுமையாக இருங்கள், அனைத்தும் நல்லபடி நடக்கும். ஆயில்யம் திருப்தியான நாள், உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும்.